ஓம் 64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, நம்மளோட குழந்தைங்க வந்து நம்மளோட படிப்பில் ரொம்ப சிறந்து விளங்கணும், கல்வியில் நல்லா சாதிக்கணும். அவங்க நல்ல கல்வியில் சிறந்து விளங்குனாதான் நல்ல எதிர்காலத்தில் போய் நல்ல ஜாப்பில் அமைய முடியும், நல்ல வேலை கிடச்சி அவங்களோட லைஃப் செட்டில் பண்ண முடியும். அதுக்கு நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமைகள் இருக்குது. நம்ம என்ன பண்ணணுன்னா, எம்பெருமான் சிவபெருமானோட ஒரு அற்புத மந்திரம் இருக்குது, சரிங்களா? இந்த மந்திரத்தை நம்ம ஒரு சுத்தமான டம்ளரில், நம்ம கண்ணாடி டம்ளராக இருக்கிறது சிறப்பு, நல்லா சுத்தமான தண்ணியை எடுத்துக்கோங்க, குடிக்கிற தண்ணியை அந்த டம்ளருக்குள்ளே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நீங்கள் பூஜை ரூமில் உட்காந்து சிறப்பாக செய்யுங்க. பூஜை ரூமில் உட்காந்து செஞ்சாலும் சிறப்பு, இல்லை வேறு எந்த இடத்துல தூய்மையாக இருக்கிறதோ அந்த இடத்துல அமர்ந்துக்கோங்க. அடியில் விரிப்பு போட்டுக்கோங்க. உங்களோட ஒருநிலைப்படுத்துங்க, உங்களோட மனதை ஒருநிலைப்படுத்தி வந்து மகா கணபதியை வணங்குங்க, உங்களோட குலதெய்வத்தை வணங்குங்க. பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, எம்பெருமான் சிவபெருமானோட ஒரு அற்புத மந்திரம் இருக்குது. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை உச்சரித்து அந்த குழந்தைங்களுக்கு அந்த தீர்த்தத்தை, அந்த கண்ணாடி டம்ளரில் ஊற்றி வச்சுருக்கிற தீர்த்தத்தை நீங்கள் அந்த குழந்தைங்களுக்கு குடிக்க கொடுங்க, சரிங்களா? அந்த குழந்தைங்க சிறு வயதாக இருந்தாலும் சரி, எத்தனை வயது இருந்தாலும் சரி, சரிங்களா, அவங்களுக்கு நீங்கள் இது போன்ற தீர்த்தத்தை, சிவபெருமானோட மந்திரத்தை, அற்புத மந்திரம், சரிங்களா, அதை உருவேற்றி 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 நீங்கள் கொடுக்க கொடுக்க அந்த அந்த டம்ளர் இருக்கிற தீர்த்தத்தை அந்த குழந்தைங்க குடிச்சிட்டு வரக்குள்ள அவங்களுக்கு ஞானம் கிடைக்கும், சரிங்களா? அற்புத ஞாபக சக்தி கிடைக்கும். அவங்க வந்து எல்லா சப்ஜெக்ட்லேயும் அருமையாக பாஸ் பண்ணிடுவாங்க, சரிங்களா? என்னென்னா மிக அற்புதமான மந்திரம், சாதாரணமான விஷயம் இல்லை. எம்பெருமான் சிவபெருமானோட அற்புத மந்திரம், சரிங்களா? என்ன பண்ணணும், கணபதி மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுக்கோங்க. பிறகு உங்களோட குலதெய்வ மந்திரத்தை சொல்லுங்கள். அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த எம்பெருமான் சிவபெருமானோட அற்புத மந்திரத்தை சொல்லுங்கள். என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் யம் சிவாய வாவா வஷ்ய ஸ்வாஹா. ஓம் யம் சிவாய வாவா வஸ்ய ஸ்வாஹா. ஓம் யம் சிவாய வாவா வஷ்ய ஸ்வாஹா அப்படிங்கிற ஒரு அற்புதமான மந்திரத்தை நீங்கள் 108 முறை அந்த தீர்த்தத்தில் உருவேற்றுங்க. சரிங்களா? வெள்ளி டம்ளராக இருந்து நீங்கள் அந்த டம்ளரில் அந்த தீர்த்தம் கொடுத்தீங்களா இன்னும் நல்லா வேலை செய்யும், அற்புதமாக வேலை செய்யும். வெள்ளி டம்ளரில் இந்த தீர்த்தத்தை நல்லா தூய்மையான தீர்த்தத்தை விட்டு இந்த மகா மந்திரத்தை உச்சரித்து அதை கொடுத்தீங்களாலும் இன்னும் நல்லா சிறப்பாக வேலை செய்யும். சரிங்களா? கண்ணாடி டம்ளரும் வேலை செய்யும். கண்ணாடி டம்ளர் பயன்படுத்துறது சிறப்பு. சில்வர் டம்ளர் வேண்டாம். சரிங்களா? ஒன்று கண்ணாடி டம்ளர், இல்லைன்னா வெள்ளி டம்ளர். இதில் இந்த தீர்த்தத்தை உருவேற்றி நீங்கள் எப்பப்போ உங்களுக்கு டைமிங் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை உருவேற்றுங்க. பௌர்ணமி போன்ற முக்கியமான விரத தினங்கள்லையும் இந்த மந்திரத்தை உச்சரிங்க. பௌர்ணமி, பிரதோஷம், அஷ்டமி, நவமி இது போன்ற முக்கிய விரத காலங்கள்லையும் உங்களோட குழந்தைகளுக்கு இந்த மந்திரத்தை உச்சரித்து உச்சரித்து அவங்களுக்கு உள்ளார குடிக்க கொடுங்க. சரிங்களா? நிச்சயமாக உறுதியாக அவங்களுக்கு வந்து கல்வியில் எல்லா பாடங்களையும் சிறந்து விளங்குவாங்க. சரிங்களா? அவங்க கல்வியில் இருக்கிற மந்தத்தன்மையெல்லாம் நீங்கி அவங்களோட வாழ்க்கைக்கு அவங்களோட மெமரி பவரை கூட்டி தரும். சரிங்களா? இது போன்ற நம்ம குழந்தைங்களுக்கு இந்த அற்புத மகா மந்திரத்தை கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு ஞானம் வரும், புலமை வரும், நிறைய அவங்க சாதிக்க முடியும். சரிங்களா? நல்லா பிரில்லியண்ட்டாக மாறி நம்ம குழந்தைங்களால் சாதிக்க முடியும். சரிங்களா? இதெல்லாம் நம்மளுக்கு குருநாதர் வழிகாட்டிய அற்புத மந்திரங்கள். உங்களுக்கு கைமேல் பலன் தரும். நிச்சயமாக இந்த பலன் கைமேல் பலன் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு மந்திரம். ஏன்னா எம்பெருமான் சிவபெருமானுடைய மந்திரங்களை ஒன்று ஒன்றும் அவ்வளோ சக்தி நிலை கொண்டது. அதில் எம் அப்படிங்கிறது மிக ரகசியமான விஷயம். ஆகாயத்துக்கு உண்டான விஷயங்கள் இருக்குது. அந்த ஆகாயத்துக்கு உண்டான பீச்சங்களை எடுத்து அதிலேயே சிவாயன்னு அந்த உடம்புக்குள்ளேயே அவங்களுக்கு போய் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வழங்கும். இதில் சூட்சமங்கள். சரிங்களா? குருநாதர்கள் பயன்படுத்திய அற்புத சூட்சமமான மந்திரங்கள். சரிங்களா? இது வந்து நம்பிக்கையோட ஒரே மனதாக, சரிங்களா, இறைவன் மேல் எம்பெருமானோட சிவபெருமானோட நம்பிக்கை வச்சு இந்தோட வழிபாடு முறையை உங்களோட குழந்தைங்களுக்கு செஞ்சிட்டே வந்தீங்களா உறுதியாக உங்கள் குழந்தைங்க கல்வியில் சிறந்து விளங்கி அவங்களோட வாழ்க்கையில் மேலும் மேலும் வெற்றி அடைஞ்சு அவங்களோட சிறந்த மாணவனாக முதல் மார்க் வாங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அவங்களுக்கு ஜாபுக்கு போய் அற்புத பலன்கள் தரும். அவங்களோட ஃப்யூச்சரையும் மாற்றும், அவங்களோட எண்ண ஆற்றல்களை அப்படியே புனிதமாக்கும். இது போன்ற அற்புத விஷயங்கள் இருக்குது. இது ஒரு மகா மந்திரம். நீங்கள் எல்லாரும் இந்த மந்திரத்தை உங்களோட குழந்தைங்களுக்கு கொடுத்து அது உங்களோட அனைத்து குழந்தைங்களும் வெற்றி அடையணும், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சாதனை ஆளராக வரணும். சரிங்களா? அவங்க வாழ்க்கையில் சாதிக்கணும். சரிங்களா? நம்ம குழந்தைங்க சாதிச்சாதான் நம்மளுக்கு மதிப்பு மரியாதை அனைத்தும் கிடைக்கும். நம்மளோட குழந்தைங்களோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இது ஒரு அருமையான பதிவு. நீங்கள் எல்லாரும் இந்த பதிவை பயன்படுத்தி பயன்பெறணும். சரிங்களா?